நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது கணவனை மதிக்க மாட்டாள் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது திருமணத்திற்கு பின்பு கணவன் மனைவி இருவரும் இணைந்து அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் வாழ்வதே இந்த திருமண வாழ்க்கையாகும். ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன், ராகு, செவ்வாய் என்ற வரிசையில் கிரகங்கள் அமையுமானால் அந்த ஜாதகருக்கு திருப்தி இல்லாத திருமண வாழ்வு அல்லது மன வாழ்க்கையில் வில்லங்கம் அல்லது விவாகரத்து ஏற்படும். அதாவது ஒரு ஆணின் ஜாதகத்தில் சுக்கிரன், ராகு, செவ்வாய் ஒரே ராசியில் இருந்தாலும் சரி, அல்லது ஒரே வரிசையில் இருந்தாலும் சரி, அல்லது திரிகோணத்தில் இருந்தாலும் சரி, அல்லது கேந்திரத்தில் இருந்தாலும் சரி, அல்லது ஏதோ ஒரு விதத்தில் இந்த மூன்று கிரகங்களும் சுக்கிரன், ராகு, செவ்வாய் தொடர்பு ஏற்படுமேயானால் அந்த ஜாதகருக்கு மன வாழ்க்கையில் வில்லங்கம், விவாகரத்து நிம்மதியும் இருக்காது. விவாகரத்து ஏற்பட வாய்ப்புகளும் உண்டு. இதுவே ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் இந்த அமைப்பு ஏற்படுமானால் அந்த ஜாதகி கணவனை மதிக்க மாட்டாள் என்பதுதான் விதி. நன்றி நேயர்களே, நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.